ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன அப்படின்னா புளிக்கோரி தைலங்க. நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டயல் பண்ணி வாங்கிக்கிடலாம். இது வந்து பெயின் கில்லர் இல்லை, வலிக்கு வந்து நிரந்தர தீர்வு தான். முட்டு வலி, அதாவது முழங்கால் வலி, அதுக்கப்புறம் வந்து தோள்பட்டையில் வலி இருக்குது, முதுகு வலி இருக்குது, அந்த மாதிரி எந்த இடத்துல பெயின் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, தீர்வே கிடைக்கல, பெயின் கில்லர் போட்டால் அப்பப்போ தான் ரிலீஃப் கிடைக்கிது, நிரந்தரமாக தீர்வு இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்களா? உங்களுக்கு ஒரு அருமையான வழி தான் இது. இது ஒரு நல்ல மருந்துங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு நீங்களே ரிசல்ட்டை சொல்லலாம், சரிங்களா? புளிக்கோரி வந்து புளிக்கோரியில் தான் நம்ம காய்ச்சி எடுத்திருக்கோம், தைலத்தை காய்ச்சி எடுத்திருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டயல் செஞ்சுக்கோங்க, நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? இந்த பாருங்கள், பச்சை இலை தான். நம்ம காய்ச்சி எடுக்கும்போது இது என்ன நிறத்தில் வந்திருக்கு பார்த்தீங்களா? அதான் இயற்கையின் படைப்பு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மருந்து வேணும் அப்படின்னா அமௌண்ட் வலி ஆயிலும் இருக்குது, தைலமும் இருக்குது. எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பெயினுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்குதுங்க. சரிங்களா? ஓகே, இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. Thank you. Thank you சொல்லுங்கள். Thank you. வணக்கம்.
வணக்கம்.